உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது தினத்தகவல் செய்திக்களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
போராட்டத்தில் எழுப்பப்பட உள்ள கோஷங்கள். போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். மாணவர்களை பாதுகாக்கும் போராட்டம். ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, பொருட்கள் கிடைக்குது, விதவிதமான போதை பொருட்கள் கிடைக்குது. மாறி போச்சு, மாறி போச்சு. போதை பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. மாறி போச்சு, மாறி போச்சு. போதை பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எங்கும் ஊழல். போகாதே திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே, குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே. அழிக்காதே, அழிக்காதே. ஒரு குடும்பம் வாழ அழிக்காதே, அழிக்காதே. ஒரு குடும்பம் வாழ அனைத்து
என்று தமிழக உலகம் முழுவதும், தமிழகத்திலிருந்து உலக நாடு முழுவதும் போதைப் பொருள் கடத்தப்படுகிறது, கஞ்சா கடத்தப்படுகிறது. இன்னும் பேர் சொல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய போதைப் பொருள் தமிழகத்திலிருந்து கடத்தப்படுகிறது. அந்த கடத்தப்பட்ட அந்த கடத்தல்கார கும்பல் முதலமைச்சர் ஸ்டாலினோடவும் அவருடைய மகனோடவும் அவருடைய மருமகளோடவும் நின்று போட்டோ எடுத்திருக்கிறாங்க, நிதி கொடுத்திருக்காங்க, வெள்ள நிவாரண நிதி கொடுத்திருக்காங்க, அவர் குடும்பத்தில் நெருக்கமா இருந்திருக்காங்க. அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னனை வச்சு படம் எடுத்திருக்காங்க, சினிமா படம் எடுத்திருக்காங்க. இங்க தமிழகத்து மக்கள் சந்தேகப்படுகின்றதெல்லாம் இந்த போதைப் பொருளால் வருகின்ற லாபம் முழுவதும் முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்துக்குத்தான் போகிறது என்ற எண்ணம் மக்கள் மனதிலே தோன்றிவிட்டது. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள், இந்த சாயல்குடி பகுதி, கடலாடி பகுதியைச் சேர்ந்த மக்கள் இந்த திமுக கொலை கொள்ளை நாட்டை அராசம் செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சியை அகற்றுவதற்கு எல்லாம் உறுதுணை உற்ற துணையாக இருந்து இந்த ஆட்சியை தூக்கி எறியும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இன்னும் 2 ஆண்டுகள் இந்த நாட்டிலே தமிழகத்திலே ஸ்டாலின் ஆட்சி இருந்தால் என்னவெல்லாம் நடக்கும் என்று மற்ற மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாமல் போய்விடும். தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம் முழுவதும், காலேஜ் முழுவதும் கஞ்சா கிடைக்கிறது. எந்த தெருவு போனாலும் கஞ்சா கிடைக்கிறது. காலை இளைஞர்களே 10 வயசு 15 வயசு பையன் கூட கஞ்சா அடித்து கஞ்சா போதைக்கு மயங்கி அவருடைய வாழ்க்கை சீரழிந்து விட்டது. அவனை பெற்றெடுத்து பெற்று வளர்த்து ஆழ்மையாக்கி பள்ளியிலே சேர்த்து விட்ட தாய் தந்தைகள் அழுது கொண்டிருக்கின்றார்கள். இந்த அவலநிலைகளை போக்குவதெல்லாம் மக்கள் கையில் இருக்கிறது. இந்த நாட்டிலே நல்லாட்சி மலர்வதற்கு இங்கே தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்ட பொழுது சட்டம் ஒழுங்கை கையில் வைத்துக் கொண்டு சரியாக எங்கும் சண்டை சச்சரவு எதுவும் இல்லாது, கொள்ளை கொலைகள் இல்லாது 4.5 ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி நடத்தினார் மாண்புமிகு தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள். பொங்கலுக்கு கூட 2500 ரூபாய் கொடுத்தாரு. பொங்கல் பரிசு எல்லாமே பொருள் கொள்வதும் கொடுத்தாரு. இதை வந்து இவ்வளவு கொள்ளையடிச்சு விட்டு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு கணக்கெடுத்து அவங்களுக்கு தகுதி இல்லை, இவங்களுக்கு தகுதி இல்லை என்று இந்த தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார். நீட்டு வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வோம், வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் என்று பொய்யை சொல்லிவிட்டு எத்தனையோ மக்கள் அரசு ஊழியர்கள் எல்லாம் அரசு அதிகாரிகள் அத்தனை பேர்களுக்கும் என்னென்னமெல்லாம் வாக்குறுதி கொடுத்து விட்டு யாருக்கும் என்னமே செய்யாம இப்பொழுது நாட்டை சூறையாடி கொண்டிருக்கின்ற இந்த கொள்ளைக்கார கும்பலை அகற்றுவதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைத்து பாடுபட வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இப்பொழுது மனித சங்கிலி போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.
வேதனை ஆட்சி குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எங்கும் ஊழல். மக்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். மாணவர்களை பாதுகாக்கும் போராட்டம்.